வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Skeleton Soldier Failed to Protect the Dungeon மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஸ்கெல்லி இருக்கார்ல, இவரு ஒரு டஞ்சன்ல இருப்பாரு. இந்த டஞ்சன்ல ஓனரா ஒரு சக்குபஸ் இருப்பாங்க. ஆனா அங்க வந்த வாரியர்ஸ் எல்லாரும் அந்த டஞ்சனை கிளியர் பண்ற விதமா அந்த சக்குபஸை கொன்றுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கெல்லியையும் அடிச்சு கொன்றுவானுங்க, அதோட தலையை உடைச்சிருவானுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஸ்கெல்லி டைரக்டா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல எங்க எந்திரிச்சானோ அங்க போய் எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிச்ச உடனே அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. நம்ம எப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம், இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டம் வந்து அதுல இருக்கிற மெசேஜ் எல்லாம் கொடுக்கும். இன்ஹெரிட்டன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்க திரும்பி லெவல் ஒன் வந்துட்டீங்க, இந்த மாதிரி. இதெல்லாம் என்னன்றது புரியாது. அப்ப இவனை முத முதல்ல எழுப்புன ரூபியா அப்படின்ற பொண்ணும் அங்கேதான் இருக்கும். இந்த பொண்ணை இப்ப வந்து யாரோ கொன்றுவாங்க அப்படின்றது நம்ம ஸ்கெல்லிக்கு தெரியும், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்றதுனால. இப்ப இந்த ரூபியா பொண்ணை காப்பாத்தணும் நம்ம ஸ்கெல்லி முடிவு பண்ணும். ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி செத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எப்படியோ ரூபியாவை கொல்ல வந்தா அந்த ரெண்டு பேரையுமே காலி பண்ணி ரூபியாவையும் காப்பாத்திடும். இப்ப ரூபியாவை காப்பாத்திட்டு பக்கத்துல இருக்கிற நகரமான யுப்லாமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும். ஆனா அங்க போனதும் இந்த ரூபியாவை அங்க இருக்கிறவங்க கொன்றுவாங்க. ஆக்சுவலா ரூபியா சூசைட் பண்ணிக்கிறவா. அவனுங்க எல்லாரும் ரூபியாவை ஸ்லேவா வைக்கணும்னு ட்ரை பண்ணுவானுங்க. இப்ப இது தெரிஞ்ச உடனே அவனுங்களையும் போய் அடிச்சு அவனுங்களையும் நம்ம ஸ்கெல்லி என்னென்னு கேட்கும். அவனுங்களும் திரும்பி செத்துருவானுங்க. அவனுங்க செத்ததுக்கு அப்புறம் திரும்பியும் நம்ம ஸ்ட்ராங்கா மாறினா மட்டும்தான் மத்தவங்களை காப்பாத்த முடியும்னு தெரிஞ்சதுனால நம்ம ஸ்கெல்லி ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக ஒரு டஞ்சனுக்கு போகும். அந்த டஞ்சன் போய் ஈஸியா அங்க இருக்கிறவங்களையும் காலி பண்ணிடும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட போன சாப்டர்லயே கேட்டிருந்தேன், இந்த மாதிரி ஏதாவது பேர் வைக்கணுமா, என்ன பேர் சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு. நிறைய பேர் நிறைய பேர்ஸ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லா நேம்ஸுமே படிச்சு பார்த்தேன் தான். எலும்பன், லீ, லியோ, மண்ட கசாயம், அதே மாதிரி ஸ்கெல்லியே நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி எல்லா பேருமே நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப சீரியஸான ஒரு சுச்சுவேஷன்ல மண்ட கசாயம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் காமெடியா இருக்கும். அது சுச்சுவேஷனை நல்லா இருக்காம பண்ணிரும். அந்த காரணத்தினால ஸ்கெல்லின்ற பேரை நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனா ஏதாவது ஒரு காமெடியான சுச்சுவேஷன், நார்மலான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா மண்ட கசாயம் அப்படின்ற பேரை யூஸ் பண்ணிக்கிறேன். சோ இந்த மண்ட கசாயம் பேர் தான் நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. அதனால இந்த பேரை நம்ம போய்க்கிருவோம். இப்ப இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் போன சாப்டர்லயே நம்ம டஞ்சனோட பாஸை நம்ம ஸ்கெல்லி காலி பண்ணிட்டதுனால அதுக்கு முடிஞ்ச உடனே நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு கொஸ்ட் வந்திருக்கும், ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்கான கொஸ்ட். இப்ப அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்தாயிரம் முறை ஸ்விங் பண்ணணும். ஆனா ஸ்விங் பண்ண ஸ்விங் பண்ண நம்ம ஸ்கெல்லிக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணும். ஏன் அப்படின்னா ஒருவேளை பேலன்ஸ் கரெக்டா இல்லாம, போஸ்டர் கரெக்டா இல்லாம, ஒழுங்கா ஸ்விங் பண்ணாம இருந்துச்சுன்னா அந்த எந்த ஸ்விங்கையுமே அந்த சிஸ்டம் எடுத்துக்காது. அந்த காரணத்தினால நம்ம ஸ்கெல்லி இதை நிறைய தடவை ரிப்பீட் பண்ண வேண்டியதா இருக்கும். இப்போதைக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு தடவை பண்ணியிருக்கோம். பத்தாயிரம் முடியறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். இப்ப கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது கரெக்டா இந்த இடத்துக்கு யாரோ வராங்க, இன்ட்ரூடர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சிஸ்டம்ல இருந்து ஒரு டேஞ்சர் அலர்ட் வரும். இதை பார்த்ததும் நம்ம ஸ்கெல்லிக்கு யார் இந்த டஞ்சனுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிரும். நம்ம போன சாப்டரோட எண்ட்ல பார்த்திருப்போம், ஒரு மூணு பேரு, ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், இவங்க தான் இந்த டஞ்சனுக்கு வருவாங்க. இது ஒரு லோ லெவல் டஞ்சன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கிளியர் பண்றதுக்காக இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. அப்ப அந்த பையனும் அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து, நீங்க கவலையே பட தேவையில்ல, இந்த இடத்துல நிறைய ஸ்கெலிட்டன்ஸ் இருக்கும், ஆனா அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிருவேன், ஏன்னா நான் இங்க இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுவான். உடனே ஒரு பொண்ணு சொல்லும், எனக்கு பயமா இருக்கே, எனக்கு அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. உடனே இந்த பையன் என்ன சொல்லுவானா, அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்ல, அடிப்படாம நான் பாத்துக்கிருவேன், ஒருவேளை அப்படியே அடிபட்டாலும் என்கிட்ட நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய போர்ஷன்ஸ் எடுத்து காட்டுவான். இது எல்லாமே எக்ஸ்பென்சிவான போர்ஷன்ஸ். இதை பார்த்ததும் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். இப்ப இவங்க ரெண்டு பேருமே இந்த போர்ஷன்ஸ்க்காகவும் இவன் வச்சிருக்கிற ஐட்டம்ஸ்க்காகவும் தான் இவன் கூட உள்ள வந்திருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் டீம் கிடையாது, ரெண்டு பேரும் தனித்தனி ஆளுங்க. இவன் கிட்ட இருந்து திருடிட்டு போலான்னு வந்திருக்காங்க. அது தெரியாம இந்த முட்டா பையன் இவங்க ரெண்டு பேரையும் அவன் தான் ஏதோ காப்பாத்தி கூட்டிட்டு வர மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல அந்த மஞ்சள் முடி வச்ச பொண்ணு பேரு இல்லனா. இப்ப இந்த பொண்ணு என்ன யோசிக்கும் அப்படின்னா, இந்த குண்டு பையன் மான்ஸ்டர்ஸோட சண்டை போடும்போது கரெக்டா பின்னாடி இருந்து போய் இவனை தாக்கி இவனோட ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிடலாம், அதுக்கு குறுக்க வந்தா இந்த இந்த சோப்பு முடி பொண்ணையும் கொன்றலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். இப்ப அந்த அந்த குண்டு பையன்ட்ட நீங்களே முன்னாடி போங்க, நீங்க தான் தைரியசாலி அப்படின்னு இந்த லெனாவும் அப்படியே பாவமா பேசும். இதை கேட்ட உடனே பக்கத்துல இருக்கிற அந்த சவுப்பு முடி பொண்ணு, என்ன லெனா நீ ஒரு அட்வென்ச்சரர் தானே, நீயே முன்னாடி போக வேண்டியதானே அப்படின்னு இவள முன்னாடி போக சொல்லுவா. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் திரும்பி ஒரு சண்டை போயிட்டு இருக்கோம். இதை பார்த்த உடனே தனக்காக சண்டை போட்டுக்கிறாங்களே, ச்சே நான் எவ்வளவு பெரிய ஆளா மாறிட்டேன் அப்படின்னு அந்த குண்டு பையன் அவனுக்கு அவனே கற்பனை பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இவன் திரும்பி ஒரு ஐட்டம் எடுத்துட்டு வந்திருப்பான். புதுசான ஐட்டம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருப்பான். ஒரு அயன் மேசா, இதை வச்சு இங்க இருக்கிற பாஸ் மான்ஸ்டரே தோக்கடிச்சிருவேன், இன்னைக்கு நான் தான் ஒரு ஹீரோ அப்படின்னு அவனுக்குள்ள அவனாவே பெருமையா பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேருமே, ஆமா நம்ம ரொம்ப தூரம் உள்ள வந்துட்டோம், ஆனா ஏன் எந்த ஸ்கெலிட்டன்ஸையும் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுங்களும் கேட்பாங்க. உடனே இந்த குண்டு பையனும் சொல்லுவான், கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச தூரம் நம்ம உள்ள போயிட்டு போக வேண்டியது இருக்கு, அப்படி போனோம்னா நிறைய ஸ்கெலிட்டன்ஸ் வந்துரும், அப்ப நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போவான். கரெக்டா இவங்க உள்ள போனதும் இவங்க அந்த பாஸ் மான்ஸ்டர் ஒண்ணு செத்து போச்சுல, நம்ம ஸ்கெல்லி கூட கொன்னால அந்த பாஸ் மான்ஸ்டரோட உடம்ப பாத்துருவாங்க. இதை பார்த்துட்டு யார் இதை பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா இந்த நேரத்துல நம்ம ஸ்கெல்லி இவங்க முன்னாடி வந்துருவான். இப்ப ஸ்கெல்லி மொத்தமா ஹெல்மெட்லாம் போட்டு வந்ததுனால அவன் ஒரு ஸ்கெலிட்டன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்ப உடனே அந்த குண்டு பையனும் கேட்பான், யார் நீ, நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு. இப்ப நம்ம ஸ்கெல்லி சொல்லுவான், நான் இந்த டஞ்சனை கிளியர் பண்ணிட்டேன், சோ நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்கேயே திரும்பி போங்க அப்படின்னு. இதை கேட்டதும் அந்த குண்டு பையனுக்கு கொஞ்சம் பயம் வந்துரும். ஏன்னா இவன் இவனை பார்த்தா கொஞ்சம் ஹை லெவல் நைட் மாதிரி இருக்கான், நம்மளால இவன் கூட போட்டி போட முடியாது, நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சார் நாங்க இங்க இருந்து கிளம்பிடுறோம், சரி வாங்க லேடிஸ் நம்ம இங்க இருந்து போயிருவோம், இவர் ஏற்கனவே கிளியர் பண்ணிட்டாரு சார், இங்க இருக்கும் போது நமக்கு என்ன வேலைன்னு எல்லாரையும் கூட்டிட்டு போக ட்ரை பண்ணுவா. ஆனா அப்ப அந்த லெனா என்ன தெரியுமா பண்ணும், ஏன் எங்க ஆளுதான் உள்ள வந்தாரு, நீ இங்க உள்ள வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியா, நீ அந்த பாஸ கொன்னுட்ட அப்படின்னா அந்த பாஸோட லூட்ஸ் எல்லாம் ஓட்ட தானே இருக்கும், அதெல்லாம் குட்ரா குட்ரா நாயே அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பா இந்த லெனா. டக்குனு குண்டு பையனை திரும்பி பார்த்து, இல்லையா சார் நீங்க தானே பெரிய ஆளு, நீங்க தானே இந்த மாதிரிலாம் வந்து பேசணும், நீங்க தைரியசாலி இல்ல, நீங்களே அவரை கழட்ட சொல்லுங்க, அவரோட லூட்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த குண்டு பையனை மேனிபுலேட் பண்ணுவா. உடனே இந்த குண்டு பையனும் மேனிபுலேட் ஆகி நேரா அந்த ஸ்கெல்லியை திரும்பி பார்த்து, நீ ஆமா நீ இந்த மாதிரி ஹெல்மெட் எல்லாம் போட்டு வந்தது என்கிட்ட இந்த மாதிரி மரியாதை இல்லாம நடந்துக்கிறது இதெல்லாம் சரியே கிடையாது, முதல்ல உன்னோட ஹெல்மெட்டை கழட்டு, நான் யாருன்னு உன்னோட முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஸ்கெல்லியும் வேற வழியே இல்லாததுனால ஹெல்மெட்டை கழட்ட முடிவு பண்ணுவா. அப்ப இந்த லெனா என்ன யோசிப்பா அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த கிளாஷ்லயே இவங்க ரெண்டு பேருமே சோர்வடைஞ்சிருவாங்க, ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு ரெண்டு பேரோட ஐட்டம்ஸே எடுத்துட்டு ஓடிடலாம்னு நினைப்பா. ஆனா ஹெல்மெட்டை கழட்ட உடனே இவங்க மூணு பேருக்கும் அதிர்ச்சி. ஏன்னா உள்ள இருக்கிறது ஒரு ஸ்கெலிட்டனோட மண்டை. அதை பார்த்ததும் ஸ்கெலிட்டனா இது பேசுற ஸ்கெலிட்டனா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ஸ்கெல்லி என்ன சொல்லுவானா, அதான் பாத்துட்டீங்கல, நான் தான் காமிச்சேல, உடனே இந்த இடத்துல இருந்து போங்க, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்த அந்த குண்டு பையன் ஸ்கெலிட்டன் தெரிஞ்ச உடனே ரொம்ப தைரியமாகி, நீ ஒரு ஸ்கெலிட்டன் தானே, யோ மண்டை இங்க வா, இந்த மண்டையனை நான் இப்பவே காலி பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையெல்லாம் வேற சுத்திக்கிட்டு இருப்பான். அப்படியே ஒரு ஆர்வத்தோட இருப்பான். இவனும் தான் வச்சிருக்கிற புது வெப்பனை வேற பாத்துக்கிட்டு இந்த வெப்பனை வச்சு ஈஸியா காலி பண்ணிடலாம்னு சொல்லி நேரா அந்த அயன் பேஸை வச்சு நம்ம ஸ்கெல்லி அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஸ்கெல்லி இவனை பார்த்து சொல்லும், நான் உனக்கு ஏற்கனவே வார்னிங் கொடுத்துட்டேன், அப்புறமா என் மேல குறை சொல்லாதன்னு சொல்லி தன்னோட கத்தியை எடுத்து அவன் ரெண்டு கையையும் வெட்டி போட்டுரும். அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ணாது, சிம்பிளா அவனோட கையை வெட்டி போட்டுரும். இதை பார்த்த உடனே அந்த லெனாவுக்கு நம்ம ஸ்கெல்லி மேல ஒரு பாசம் வந்துரும். அதாவது பாசம்னு சொல்றதை விட இம்ப்ரெஸ் ஆயிடுவா. இப்ப தன்னோட கையில இருந்து அவனுக்கு வேக வேகமா ரத்தம் போயிட்டு இருக்கும். அவன் அப்படியே கீழே விழுந்து துடிச்சுக்கிட்டு இருப்பான். நிறைய ரத்தம் போக ஆரம்பிச்சதுனால அவனும் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட உயிரும் போக ஆரம்பிச்சிடும். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அந்த சவப்பு மண்டை இருந்துச்சுல, அது உடனே கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம ஸ்கெல்லி இவளை துரத்திட்டு போகணும்னு நினைக்காது, அது சும்மா தான் நிக்கும். ஆனா இந்த லெனா இருந்தால அவ தன்னோட கத்தியை தூக்கி போட்டு இந்த சவப்பு மண்டையை கொன்றுவா. இதை பார்த்ததும் ஸ்கெல்லிக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். உன்னோட ஆளை கொன்னுட்டியா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கெல்லி கேட்பான். ஆனா டக்குன்னு அந்த பொண்ணு தன்னோட கையில இருக்கிற கத்தியை தூக்கி போட்டுட்டு, சார் என்ன கொன்றாதீங்க, நான் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லுவா. நம்ம ஸ்கெல்லிக்கு ஒண்ணுமே புரியாது, என்ன சம்பந்தமே இல்லாம சொல்றாளே அப்படின்னு. இப்ப இந்த லெனா என்ன சொல்லுவானா, என்னோட பேரு லெனா, நான் டிஎன்டி கில்ட சேர்ந்தவ, நான் அசாசினேஷன், கொள்ளையடிக்கிறது, இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ற ஒரு ஆளு, நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இப்ப இதை கேட்டதும் நம்ம ஸ்கெல்லி, அப்ப நீ எனக்காக தான் அந்த பொண்ணை கொன்னேன்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சார், இந்த பொண்ணு ஒருவேளை தப்பிச்சு போயிருந்தா அப்படின்னா அவ வெளில போய் நிறைய பேர்கிட்ட உங்களை பத்தி சொல்லியிருப்பா, அப்ப உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும், அந்த எல்லா பிரச்சனையில இருந்து நான் உங்களை காப்பாத்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவா. அப்படின்னா நீ என் கூட சண்டை போட்டிருக்கலாமே, எதுக்காக என்கிட்ட சரண்டர் ஆன அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி கேட்கும்போது, இல்ல சார், நான் உங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, என்னால கண்டிப்பா உங்களை தோக்கடிக்கவே முடியாது, அதுவும் இல்லாம அவ என்னோட ஆளே கிடையாது, அதனாலதான் நான் அவளை கொன்னேன், சொல்லப்போனா இவங்க ரெண்டு பேரையுமே இங்க கொல்றதுக்காக தான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவா. ஓ, அப்ப நீ உங்களை கொள்ளையடிக்க ட்ரை பண்ணிருக்க, சரி ஏதோ ஒண்ணு, நான் உன்னோட உயிரை அப்படியே விட்டுறேன், நீ இங்க இருந்து கிளம்பிரு, உனக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு போயிரு, நான் ட்ரைனிங் எடுக்கணும், அதனால என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லும். ஆனா அந்த பொண்ணு மறுபடியும், சார் நான் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு உன்னோட உதவி தேவைப்படாது, எனக்கு தேவைப்படுற ஒரே ஒரு உதவியெல்லாம் நீ இங்க இருந்து கிளம்புறதுதான் அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு ஞாபகம் வரும். இந்த லெனா மூணு விஷயம் சொன்னுச்சுல, மூணு விஷயத்துல நான் டேலண்டடான ஆள் அப்படின்னு, அதுல இன்டெலிஜென்ஸ்னு ஒண்ணு இருந்துச்சு. சோ இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங், அப்போ உனக்கு இன்ஃபர்மேஷன்லாம் ஹேண்டில் பண்ணுவியா, உனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியுமா அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி கேட்பான். இப்போ உடனே இந்த லெனாவும், ஆமா சார் எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்ப நம்ம ஸ்கெல்லி நெக்ரான் சொசைட்டி பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்பான். ஏற்கனவே ரூபியாவை இந்த சொசைட்டி கிட்ட தான் விற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காடோட லீடரை ட்ரை பண்ணா. அப்ப இது என்ன சொசைட்டி அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நம்ம ஸ்கெல்லி எதிர்பார்க்கறான். ஆனா இந்த பொண்ணு என்ன சொல்லுனா, கண்டிப்பா இது எனக்கு தெரியும் தான் சார், ஏன்னா டிஎன்டி கில்டுல இது ஒரு கிளாசிஃபைடான இன்ஃபர்மேஷன், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்லுவா. இப்ப இது கேட்டதும் நம்ம ஸ்கெல்லி கத்தி எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணோட கழுத்துக்கிட்ட வச்சு, உனக்கு என்ன புரியலன்னு நினைக்கிறேன், நான் உன்னை உயிரோட விட்டதே நான் உனக்கு பண்ண ஒரு பெரிய ஹெல்ப், அப்படி இருக்கிறப்ப நீ திரும்பி இந்த மாதிரிலாம் பேசுறியான்னு கேட்கும்போது, சாரி சார், இது ஒரு கிளாசிஃபைடான இன்ஃபர்மேஷன், இத டிஎன்டி கில்டுல இல்லாத வரைக்கும் உங்களால எடுக்கவே முடியாது. கண்டிப்பா நீங்க போய் டிஎன்டி கில்டுல கேட்டீங்கன்னா அவங்க இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு வித்துருவாங்க. ஆனா அதை நீங்க வாங்குறது கஷ்டமா இருக்கும், ஏன்னா நீங்க ஒரு ஸ்கெலிட்டன் சார் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டோன்னே தான் நம்ம ஸ்கெல்லிக்கு தோணும், ஹா இந்த பொண்ணு என்னையே மிரட்டுதா, எப்படி இருந்தாலும் நம்மால ஒரு எலும்பை அப்படின்றதுனால நம்மளால போயிட்டு ஒரு மனுஷங்க கில்டு கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறது கஷ்டம் தான். இப்ப ஒருவேளை இந்த லெனாவையும் கொன்னுட்டா ஸ்கெல்லிக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்காம கூட போயிடலாம். அதனால இந்த பொண்ணு அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஸ்கெல்லியையே மேனிபுலேட் பண்ணணும் ட்ரை பண்ணுது. இப்ப நம்ம ஸ்கெல்லியும் சரி உன்னோட கண்டிஷன் என்னன்றதை சொல்லு அப்படின்னு கேட்கும். இப்போ உடனே அந்த லெனா என்ன சொல்லும்னா, என்ன உங்களோட ஃப்ரெண்டா மாத்திக்கோங்க, அதாவது கம்பேனியனா மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லும். இப்ப நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு மிஷனும் வந்துரும், அதாவது ஒரு பி ரேங்க் மிஷன். இதுல என்ன பண்ணும்னா நம்ம லெனாவை இந்த டிஎன்டி கில்டோட பிரான்ச் மேனேஜரா மாத்தணுமா. அந்த பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குதோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய இன்ஃபர்மேஷன் அந்த பொண்ணால எடுத்து தர முடியும். ஆனா இந்த பொண்ணு கிட்ட எப்பயும் ஜாக்கிரதையா இருக்கணும், ஏன்னா எப்ப வேணாலும் முதுகுல குத்தக்கூடிய ஒரு பொண்ணு தான் அப்படின்னு அந்த சிஸ்டம்லயே நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். இது எல்லாத்தையும் படிச்சு பார்த்த உடனே இந்த மிஷன் அப்படின்ற வார்த்தைய ஏற்கனவே ரூபியா கிட்டையும் நம்ம ஸ்கெல்லி பார்த்துச்சு. ரூபியாவை காப்பாத்துறது ஒரு மிஷனா இருந்துச்சு. அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ண உடனே தானும் டெவலப் ஆனோம்ல. இப்ப அதே மாதிரியான ஒரு மிஷன் தான். என்ன அது ஒரு எஸ் ரேங்க் மிஷன், இது ஒரு பி ரேங்க் மிஷன். இப்ப நம்ம மண்டக்கசாயம் இதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த லெனா என்ன சொல்லுவானா, சார் நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, ஒருவேளை நீங்க மட்டும் என்னை கம்பெனியனா எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னால உங்களுக்கு இன்ஃபர்மேஷனும் ப்ரொவைட் பண்ண முடியும், தேவையான ட்ரைனிங்கும் ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லுவா. இது கேட்ட உடனே அவளோட கழுத்தை பிடிச்சி மேல தூக்குற நம்ம ஸ்கெல்லி, நீ எனக்கு நிறைய விஷயத்த வந்ததுல இருந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க, என்னால உன்னை நம்பவே முடியலையே, உன்னோட தேவைக்காக உன்னோட ஆளுங்களே கொல்ல கொல்ல துணிஞ்ச ஒரு ஆளு ஒருவேளை நாளைக்கு என் மேலேயே கத்தியை இறக்க மாட்டா அப்படின்றதுல என்ன நிச்சயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும். இது கேட்டதும் அந்த லெனா, சார் நான் அந்த மாதிரி ஆளு கிடையாது, நானும் அவங்களும் ஒரே இனமே கிடையாது சார், சொல்ல போனா நானும் நீங்களும் தான் ஒரே இனமா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இதை கேட்டதும் ஸ்கெல்லி அவளை கீழே தூக்கி போட்டுட்டு, என்ன சொல்ற, நானும் நீயும் ஒரே இனமா, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலையேன்னு கேட்கும்போது இந்த லெனா சொல்லுவா, மனுஷங்க யாரையுமே நான் என்னல ஒரு ஆளா நான் பார்த்ததே கிடையாது சார், ஏன் அவங்களே என்னைய மனுஷனா பார்த்ததே கிடையாது, அவங்க எல்லாருமே என்னோட உடம்புக்காக தான் என் பின்னாடி சுத்துறாங்களே தவிர என்னைய யாருமே ஒரு மனுஷனா கூட பொருட்டா கூட எடுத்ததே இல்ல. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி அவங்கள என்னோட சக மனுஷங்களா எடுத்துக்க முடியும்? சொல்லப்போனா நானும் உங்களை மாதிரிதான் சார். உங்களை மனுஷங்க எல்லாரும் மான்ஸ்டர்னு கூப்பிடுறாங்க, உங்க தலையை எல்லாரும் உடைக்கிறாங்க, நீங்க சேர்த்து வச்ச எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போறாங்க, திருடிட்டு போறாங்க. அதே மாதிரிதான் சார் எனக்கும், நான் அவங்களை எப்படி சார் என்னோட மனுஷங்களா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இப்ப இந்த நெக்ரான் சொசைட்டினா என்ன அப்படின்றத இந்த லெனா சொல்ல ஆரம்பிப்பா. இந்த நெக்ரான் சொசைட்டின்றது ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன், ரொம்ப ரொம்ப பெரிய ஆபரேஷன். இவனுங்க பணத்துக்காக எது வேணாலும் செய்வானுங்க. ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்றது, யாரையாவது வந்து கொல்லணும் அப்படின்னா அவங்கள வந்து கான்ட்ராக்ட் கில்லிங் பண்றது, மத்தவங்கள விற்கிறது, எல்லாரையும் கடத்துறது அப்படின்னு எக்கச்சக்க வேலைகள், எக்கச்சக்க தப்பான வேலைகளை இவனுங்க பண்ணுவானுங்க. எல்லாமே இலீகலான வேலைகள் தான். ஆனா எம்பையர்ல இருக்கிற நிறைய பெரிய பெரிய ஆளுங்க இவங்களுக்கு மறைமுகமா ஹெல்ப் பண்ற காரணத்தினால இவனுங்க யாராலையும் அழிக்க முடியாத ஒரு ஆர்கனைசேஷனா மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த லெனாவால இதை மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர அவ கில்டுல இருக்கிற பொசிஷனுக்கு அவளால இதுக்கு மேல இருக்கிற இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க முடியாது. அவனுங்களோட லீடர் யாரு, அவனுங்க எந்த அவனுங்க எங்க ஹெட் குவார்டர்ஸ் வச்சிருக்கானுங்க, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை இவளால தெரிஞ்சுக்க முடியாது. அதனால ஒருவேளை அவ அந்த ரேங்க்ல பெரிய பெரிய ஆளா போனானா அவளுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஸ்கெல்லி கிட்ட என்ன கேட்பா அப்படின்னா, நான் என்னோட அசாசினேஷன் டார்கெட் எல்லாத்தையும் இந்த டஞ்சனுக்கு கூட்டிட்டு வரேன், நீங்க அவங்க எல்லாரையும் எப்பயும் கொல்ற மாதிரி கொன்றுங்க. அப்படி நீங்க ஒருவேளை கொன்னுட்டீங்கன்னா உங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் கிடைக்கும், உங்களுக்கும் ட்ரைனிங் எடுத்த மாதிரி இருக்கும், நானும் என்னோட கில்டுல ரேங்க் ரைஸ் ஆகி பெரிய ஆளா மாறிடுவேன். அப்ப என்னால உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கொடுக்க முடியும். இது எப்படி சார் இருக்குன்னு கேட்பா. நம்ம இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிரும். அதுக்கு ஒரு ஈஸியான வழியை சொல்லியிருக்கா. இது நம்ம ஸ்கெல்லிக்கு ஓரளவு ஓகே தான். இருந்தாலும் அவளுக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்த மட்டும் இவ திருப்பி சொல்லணும்னு ஆசைப்படுவா. அது என்ன அப்படின்னா, மனுஷங்களை கொல்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது தானே, யாரா இருந்தாலும் நீ கொல்லுவதானே அப்படின்னு லெனாவை பார்த்து கேட்பான். அந்த லெனாவும் கண்டிப்பா சார், எனக்கு மனுஷங்களை சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்லுவா. அப்படின்னா சரி, இது ஒரு டீல், நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமேல் ஒரு டீல் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப அடுத்து இதே மாதிரி ஒரு மூணு பேர் இந்த டஞ்சனுக்கு வருவானுங்க. இந்த டஞ்சனை கிளியர் பண்றதுக்காக நம்ம ஸ்கெல்லி அதுல ஒருத்தனை கொன்றும். கரெக்டா இன்னொருத்தவன் நம்ம ஸ்கெல்லியை வச்சு எய்ம் பண்ணிக்கிட்டு இருப்பான் அவனோட ஆரோ வச்சு. பார்த்தா அவனை வந்து நம்ம லெனா கொன்றுவா. இது தெரிஞ்ச உடனே அந்த மூணாவது ஆள் நம்ம லெனா வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். நீ எங்களையே ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வரியா, உனக்கு என்ன தைரியம் இருக்கணும்னு நம்ம லெனாவே கொல்ல ட்ரை பண்ணுவா. ஆனா கரெக்டான நேரத்துல நம்ம ஸ்கெல்லி வந்து அவனையும் கொன்றும். இப்ப நம்ம லீ ரொம்ப நாளா இதே இடத்துல இருக்கிறதுனால லெவலப் அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாலாம் ஆகுறது இல்ல. சோ இன்னொரு டஞ்சனுக்கு போகலாமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஆள் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல இந்த லெனா பொண்ணு அங்க வந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க, நான் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும். ஆக்சுவலா இது எல்லாமே இப்ப வந்தானுங்களா ஒரு மூணு பேரு, அவனுங்க கிட்ட இருந்து கிடைச்ச பொருட்கள், அது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வச்சிருக்கும். இதுல நிறையாவும் இருக்கும். இப்ப இதை பார்த்ததும் நம்ம ஸ்கெல்லி ஒரு மாதிரி லெனாவே பாத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த லெனா உடனே சொல்லும், நீங்க மறுபடியும் இவங்க எல்லாரும் மனுஷங்க தானே, நான் ஏன் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி கேட்க போறீங்களா? இவனுங்க எல்லாருமே கெட்டவனுங்க, சாகிறதுக்கு தகுதியான ஆட்கள், இவனுங்க எல்லாரும் எர்த்துல ஒரு பாரமா தான் இருக்கானுங்க, இவனுங்களா செத்தா செத்துட்டு போறானுங்க, இவனுங்களா இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு ஒரு மாதிரி கோவத்துல பேசிக்கிட்டே இருக்குமா. சரி சரி பொறுமையாரு, ஆமா இதெல்லாம் என்ன புக் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கெல்லியும் அந்த புக் எடுத்து பார்க்கும். அதுல இருக்கிற ஒரு புக்ல ஹிடியஸ் மெஜிஷியன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். இந்த இந்த புக்கை எடுத்து படிச்சு பார்த்தா அதுல இருக்கிற ஃபர்ஸ்ட்ல என்ன போட்டிருப்பானுங்கன்னா, மெஜிஷியன்ஸா எல்லாராலையும் மாறிட முடியாது, ஒரு கத்தி எடுத்து வேணாலும் சண்டை போட்டுடலாம், ஆனா மெஜிஷியனா மாறுறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் பிறந்தது பிறக்கும் போதே அந்த டேலண்ட் இருந்தா மட்டும்தான் அவங்களால மெஜிஷியனா மாற முடியும். அந்த மாதிரி ஒரு மெஜிஷியன் இருப்பாங்க அப்படின்னு அந்த புக்ல போட்டிருக்கும். இந்த புக்கை எழுதுனது ஏதோ கெவின் ஆஷ்டான் போட்டிருக்கும். இப்ப இந்த புக்கை திரும்பி இந்த ஒரு லைனை மட்டும் படிச்சுட்டு க்ளோஸ் பண்ண உடனே டக்குனு நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு நோட்டிபிகேஷன், விஸ்டம் ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இதை பார்த்த உடனே நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு அதிர்ச்சி. டக்குன்னு போய் எல்லா புக்கையும் எடுத்து எடுத்து படிச்சு பார்க்கும். பார்த்தா அதுல ஒரு ரெண்டே ரெண்டு புக்கு. இந்த ரெண்டு புக்ல இருந்து மட்டும் படிச்சா மட்டும் நம்ம ஸ்கெல்லிக்கு விஸ்டம் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம ஸ்கெல்லி கண்டுபிடிச்சிரும். ஆனா இந்த ரெண்டு புக்குமே வேற வேற டாபிக், கம்ப்ளீட்டா அன்ரிலேட்டடா இருக்கிற டாபிக். ஆனா இந்த ரெண்டு புக்லயும் இருக்கிற ஒரே ஒரு காமனான விஷயம், இந்த ரெண்டு புக்கையும் எழுதுனது ஒரே ஆள்.
கெவின் ஆஷ்டான். இந்த கெவின் ஆஷ்டான் யாரு? சம்மந்தமே இல்லாம இந்த ரெண்டு புக்கையும் எதுக்காக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கெல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த ரெண்டு புக்கையும் படிச்சா தனக்கு விஸ்டம் இன்க்ரீஸ் ஆகுது, அது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு தோணிக்கிட்டு இருக்கும். இப்ப இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த லெனா பொண்ணு இருக்குல்ல, அது அங்கிட்டு இங்கிட்டும் வந்து நம்ம ஸ்கெல்லியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஸ்கெல்லி பக்கத்துல வந்து உரசி உரசி உட்கார்ந்துகிட்டே இருக்கும். இந்த பொண்ணு என்ன பண்ணுது, எதுக்காக இதெல்லாம் பண்ணுது, தான் கிட்ட இருந்து இந்த பொண்ணுக்கு எதுவும் வேணுமோ அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி யோசிக்கும். அப்ப உடனே இந்த லெனாவும் இதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வேற ஏதாவது புக்கு போய் திரும்பி வில்லேஜ்ல இருந்து எடுத்துட்டு வருவான்னு கேட்கும். இல்ல அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, ஆனா இங்க பக்கத்துல என்னென்ன டஞ்சன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு லெனாவை பார்த்து கேட்பான். இப்ப இந்த லெனா என்ன சொல்லுன்னா, இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு வார தூரத்துல ஒரு நாலு டஞ்சன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு இ ரேங்க் டஞ்சன், பேரனோட கேட்டகாம்ஸ். அடுத்து இருக்கிறது ஒரு D rank dungeon, ruined vault of the spider. அடுத்து ரெண்டு C rank dungeons, twisted fog zone, இன்னொன்னு ஸ்னீக்கி ஜங்கல். இந்த நாலு டஞ்சன் தான் இதுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு. அதாவது ஒரு வார தூரம் அப்படின்னா நடந்து போறதுக்கு ஒரு வாரம் ஆகும், அந்த தூரத்துல இருக்கு. இப்ப நம்ம ஸ்கெல்லி இப்ப இருக்கிறது எஃப் ரேங்க் டஞ்சன். அடுத்து போனா இ ரேங்க் டஞ்சனுக்கு போறதுதான் நல்லது. சோ இ ரேங்க் டஞ்சனுக்கு போய் அடுத்து திரும்பியும் ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த பொண்ணு கிட்ட அந்த டஞ்சன் எங்க இருக்கலாம்னு கேட்கலான்னு வரும். டக்குன்னு பார்த்தா இந்த லெனா அந்த ஸ்கெல்லியோட மடியிலே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும். இந்த பொண்ணு ஏன் மடியிலே படுத்து தூங்குதா? சரி ரொம்ப டயர்டா இருக்கும், அடிக்கடி இந்த பக்கம் அலைஞ்சுக்கிட்டே இருக்குல்ல, அதனால தூங்கட்டும், நான் போய் ஸ்வாட் ஸ்கில்ல போய் ட்ரைனிங் எடுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி எந்திரிக்கும் போது டக்குன்னு நம்ம ஸ்கெல்லிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். தனக்கு ஏதோ டயர்டா இருக்கிற மாதிரி தூக்கம் வர மாதிரி ஃபீல் பண்ணும். இப்ப டக்குன்னு கண்ணையும் மூடிடும். கண்ணை மூடினோடனே சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன், இந்த டஞ்சன் உங்களை டிவோர் பண்ண ட்ரை பண்ணுது அப்படின்னு. இப்ப டக்குன்னு திரும்பி கண்ணை திறந்தா தான் ஏதோ தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச மாதிரி இருக்கும். ஆனா ஸ்கெலிட்டன்ஸ் யாருமே தூங்க மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி தூங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். ஆனா கண்ணை திறக்கிறப்ப இன்னொரு ஒரு பெரிய அதிர்ச்சி. யாருன்னு பார்த்தா சக்குபஸ் நிப்பாங்க. லேடி சக்குபஸ், நீங்க எங்கேயா இருக்கீங்க அப்படின்னு நம்ம மண்டக்கசாயம் ரொம்ப ஆச்சரியப்படுவாரு. இவங்க இறந்து போயிட்டாங்களே, அப்புறம் எப்படி உயிரோட வந்தாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். டக்குன்னு பார்த்தா தன்னோட ஆர்மரும் இருக்காது. தன்னோட ஆர்மர் எங்க போச்சுன்னு யோசிக்கும் போது இந்த லக் சக்குபஸ் வந்துட்டு நம்ம ஸ்கெல்லியை கட்டி பிடிச்சு, ஒரு பிரச்சனையும் இல்ல, நீ ஏதோ நல்ல கனவு தான் கண்டேன்னு நினைச்சேன், ஆனா ஏதோ கெட்ட கனவு போல, சரி வா நான் உனக்கு ஒரு வேற கதை சொல்றேன், நம்ம இப்படியே சந்தோஷமா போவோம்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கெல்லியோட கையை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போவாங்க. நம்ம ஸ்கெல்லிக்கு ஆரம்பத்துல இருந்த ஆசை எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், அது இந்த மாதிரி சக்குபஸ் கூட சேர்ந்து இந்த டஞ்சன்ல சந்தோஷமா வாழ்றது. இது இப்படியே கண்டினியூ ஆனா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம ஸ்கெல்லியும் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும். இப்ப நம்ம இல்லைன்னா கண்ணை முழிக்கும். கண்ணை முழிச்சு பார்த்தா நம்ம ஸ்கெல்லி பக்கத்துல எங்கேயுமே இருக்காது. இவர் எங்க போனாரு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஸ்கெல்லி சக்குபஸோட மடியில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும். அதாவது படுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம சக்குபஸ் இவங்களுக்கு கதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஸ்கெல்லிக்கு. நம்ம ஸ்கெல்லிக்கு இது எல்லாமே ஏதோ ஒரு கனவு மாதிரி தோணும். ஆனா கனவா இருந்தாலும் இது ரொம்ப ரியலா தெரியுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அப்ப சக்குபஸ் உடனே கதை படிக்கிறத நிப்பாட்டிட்டு, ஆமா என்னாச்சு, கதை எதுவும் போர் அடிக்குது அப்படின்னு கேட்பாங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல லேடி அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ சொல்லு, நீ ஏதோ ஒரு கனவை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தியே, அந்த பொண்ணு லெனா பத்தி, அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த லேடி சக்குபஸ் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த லெனா இருக்கால, இவ கொகையை விட்டு வெளில வந்துருவா. வெளில வந்த உடனே அந்த பக்கம் யாரோ மார்ச் பண்ணி வர மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கும். மார்ச் பண்ணி வராங்களா, யார் அது அப்படின்னு சொல்லி அவளும் சைட்ல இருந்து ஒளிஞ்சு பாப்பா.
பார்த்தா அந்த இடத்துல நிறைய சோல்ஜர்ஸ் வந்துருவானுங்க. அந்த சோல்ஜர்ஸ்க்கு ஒரு லீடரும் இருப்பான். இந்த லீடர் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இந்த சார்னல் ஹவுஸ் ஆஃப் ஸ்பிரிட்ஸ் அப்படின்ற இந்த ஒரு சின்ன டஞ்சன் இருக்குல்ல, இது பிகினர் அட்வென்ச்சர்ஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரைனிங் டஞ்சன் மட்டும் தான். ஆனா இந்த இடத்துல கடந்த ஆறு மாசத்துல நிறைய பேர் இறந்து போயிருக்காங்கன்ற காரணத்தினால இவனுங்க எல்லாரும் உள்ள போய் தேட போறானுங்களா, என்ன பிரச்சனை அப்படின்றத. இப்ப இவனுங்க எல்லாரும் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம லெனா இது எல்லாத்தையும் தூரத்துல நின்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. அவளுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிடும். இப்ப கரெக்டா நம்ம ஸ்கெல்லியும் சக்குபஸ் கிட்ட எல்லாத்த பத்தி சொல்லி முடிச்ச உடனே சக்குபஸும் கேட்பாங்க, அந்த பொண்ணு உண்மையிலே கொஞ்சம் கிளவரான பொண்ணு போல, உன்னையே கரெக்டா மேனிபுலேட் பண்ணியிருக்காளே அப்படின்னு. சரி இப்ப என்ன பண்ண போற, அந்த பொண்ணையும் சாக விட போறியா, என்னையே சாக விட்ட மாதிரி அப்படின்னு அந்த லேடி சக்குபஸ் கேட்பாங்க. இதை கேட்டதும் நம்ம ஸ்கெல்லிக்கு ஒண்ணுமே புரியாது. நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குமா. டக்குன்னு சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும், ஒரு இன்ட்ரூடர் டஞ்சனுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு. என்னது இன்ட்ரூடரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப லேடி சக்குபஸ் ஆரம்பத்துல இறந்து போனது நம்ம ஸ்கெல்லிக்கு ஞாபகம் வரும். அப்ப திரும்பி அந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. அவங்க யாரும் இந்த தடவை என்னோட லேடியை தொடுறதுக்கு நான் விட மாட்டேன், இந்த தடவை நான் கண்டிப்பா என்னோட லேடியை ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு சொல்லி தன்னோட ஸ்வாடை தூக்கிட்டு சண்டை போடுறதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம லெனா ரியல் லைஃப்ல நம்ம ஸ்கெல்லியை கண்டுபிடிக்கும். இவ்வளவு நேரமும் நம்ம ஸ்கெல்லி அதுவாவே இல்ல, அது இவ்வளவு நேரமுமே ஏதோ ஒரு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப நம்ம ஸ்கெல்லியை பார்த்ததும், சார் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம இங்க இருந்து உடனே தப்பிச்சே ஆகணும், ஏன்னா இங்க நிறைய சோல்ஜர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம லெனா எச்சரிக்கை கொடுப்பா. ஆனா நம்ம ஸ்கெல்லி அதை பத்தி கேட்காது. நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும், நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி நேரா நம்ம லெனா கிட்டே சண்டை போடுறதுக்காக வரும். நம்ம லெனாவையும் வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். நம்ம லெனா உடனே பயந்து போய், சார் நீங்க என்ன பண்றீங்க, இவரை பார்த்தா அவரு அவர் மாதிரியே இருக்கிற மாதிரியே தெரியலையே, இவர் ஏதோ கண்ட்ரோல்ல இருக்காரா, ஏதோ ஸ்பெல்லோட கண்ட்ரோலோ அப்படின்னு சொல்லி நம்ம லெனா யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இந்த நேரத்துல அந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும் வந்துருவானுங்க. வந்து இவங்க ரெண்டு பேரையுமே கண்டுபிடிச்சத வெளில இருக்கிறவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிடுவானுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்து தப்பிக்கலைன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஆபத்து தான். இது தெரிஞ்ச உடனே நம்ம லெனாவும், சார் கண்ணை முழிச்சு பாருங்க, சார் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பா. இப்ப நம்ம ஸ்கெல்லி மறுபடியும் சக்குபஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப சக்குபஸ் வந்து கேட்பாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்ப ஸ்கெல்லி சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரத்துல நிறைய சோல்ஜர்ஸ் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க, அவங்க எல்லாரையும் நான் தடுக்க போறேன், உங்களை நான் காப்பாத்த போறேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே இன்னொரு ஒரு குரல் கேட்கும். அது என்ன தெரியுமா அப்படின்னா, என்னையே சாக விட்ட, என்னையே ப்ரொடெக்ட் பண்ணாம போன அப்படின்னு நம்ம ரூபியா வந்து கேட்பா. ரூபியாவை பார்த்ததும் நம்ம ஸ்கெல்லிக்கு அதிர்ச்சி ஆயிடும். ரூபியா நீ இங்க என்ன பண்ற, நீ இறந்துட்டியே அப்படின்னு சொல்லும் போது, சொல்லு, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணதானே, உன்னோட உயிரை கொடுத்து என்னை காப்பாத்துவேன்னு ப்ராமிஸ் பண்ணதானே, அப்படி இருக்கிறப்ப என்ன மட்டும் ஏன் சாக விட்ட, என்னைய காப்பாத்தணும்னு உனக்கு தோணலையா நம்ம ரூபியா கேப்பா. இல்ல ரூபியா, அவங்க உன்னை கொல்லுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது, நீ தான் உள்ள போன அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு வந்து நம்ம சக்குபஸ் வந்து நம்ம ஸ்கெல்லியோட காது கிட்ட வந்து சொல்லுவாங்க, உன்னால யாரையுமே ப்ரொடெக்ட் பண்ண முடியாம போனதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா, நீ வீக்கான ஆள் அப்படின்னு. இப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நான் உன்னை நம்பி இருக்கவே கூடாது, இந்த மாதிரி ஒரு ஸ்கெலிட்டன் நம்பினது என்னோட தப்பு தான் அப்படின்னு மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதும் நம்ம ஸ்கெல்லிக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிடும். நான் இந்த மாதிரிலாம் ப்ரொடெக்ட் பண்ண முடியாம போனதுக்கான காரணம் நான் வீக்கான ஆளுதான், நான் வீக்கான ஆளுதான்னு அதுக்கு அதுவே சொல்லிக்கிட்டே இருக்கும். திரும்பி திரும்பி அதோட மனசுக்குள்ள அந்த ஒரு இடம் அந்த ஒரு எண்ணம் மட்டும் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப இதே நேரத்துல இந்த சோல்ஜர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு லீடர் இருந்தால அவன் வெளில வந்து இன்னொருத்தனை பாக்குறதுக்காக வந்திருப்பான். அவன் கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணுவான்.
இவன் இந்த லீடரோட மாஸ்டர். இப்ப அந்த மாஸ்டர் இந்த இடத்துக்கு வந்துட்டான். இவனை பாக்குறதுக்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் மாதிரி தான் தெரியுது. இப்ப நம்ம ஸ்கெல்லிக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. நம்ம ஸ்கெல்லி இன்னும் அந்த ஹாலுசினேஷன்ல இருந்து வெளில வரவே இல்ல. லெனாவை கூட யாருன்னு தெரியவே இல்ல. ஆனா அதே நேரத்துல சோல்ஜர்ஸ் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப இந்த சோல்ஜர்ஸ் மட்டும் இல்லாம இவங்களோட மாஸ்டரான கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் வேற ஒருத்தன் வந்திருக்கான். இது எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம ஸ்கெல்லி எப்படி லெனாவையும் அதையும் காப்பாத்திக்க போகுது, இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தெரிஞ்சுக்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.